திமுகவில் இருக்கிறவங்களாம் தற்குறியா இருந்துக்கிட்டு மற்ற கட்சிக்காரனை பார்த்து தற்குறி மாங்காய் மடையன்னு சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
அப்படிதான் இன்னைக்கு அறிவாலயத்துடைய சொம்பு, சாரி அறிவாலயத்துடைய அண்டா, இந்த வாள்வீச்சு, சாரி பரோட்டா வீச்சு செந்தில் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார்.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்லை. போ.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
பாமக தலைவர் திருப்பரங்குன்றம் மலை மீது அந்த தீபம் ஏற்றுவது சம்பந்தமா பிரச்சனை இருக்கு, அதை பத்தி என்னன்னு செய்தியாளர் கேட்கும்போது அவருக்கு அதுக்கு உண்டான ஒரு பதிலை கொடுக்குறாரு. அந்த பதில் என்ன அப்படிங்கிறத முதல்ல நீங்க பார்த்துட்டு வாங்க.
இது ஏதாவது ஆன்மீகத்துல எந்த சர்ச்சையும் வரக்கூடாது. யாருமே அது எந்த பக்கம் இவங்க பக்கமோ அந்த பக்கமும் இருக்கக்கூடாது. அதை வைத்து அரசியலையும் செய்யக்கூடாது, சர்ச்சையும் பண்ணக்கூடாது, குழப்பம் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து நீதிமன்றமும் தீர்ப்புகள்லாம் வழங்கி இருக்கிறது. நீதிமன்றம் சொல்றபடி நம்ம கேட்கணும்.
இப்படிதான் அந்த செய்தியாளர் சந்திப்பில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, இருதரப்புமே இதில் வந்து அரசியல் செய்யக்கூடாது, இது வந்து கடவுள் சம்பந்தப்பட்டது, இதில் யாரும் அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு ரெக்வஸ்ட்டாக கேட்குறாரு. அதே நேரத்தில் நீதிபதியோட உத்தரவுகளையும் நம்ம வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த அண்டா செந்தில் என்ன பண்ணுறாரு, உடனடியாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சுல, நீதிமன்றம் சொல்லிடுச்சுல, நீங்கள் மட்டும் எப்படி நீங்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு இப்போ போராட்டம் கேட்குறீங்க, உடனே முதலமைச்சரை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரீப்ளே கொடுக்குறாரு. இவர் எப்படி ஒரு பத்திரிகை துறையில் இருக்காரு, இவர் எப்படி ஒரு சேனலில் வேலைக்கு சேர்த்தாங்க, எப்படி இருக்காருன்ற உண்மையாக எனக்கு தெரியல. ஏன்னா உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவாக என்ன சொல்லுது அப்படின்னா, உள்ஒதுக்கீடு கொடுப்பதில் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது, அதுக்குண்டான தரவுகளை கொடுத்து அதுக்குண்டான தரவுகளை சேகரித்து இதை நியாயப்படுத்துங்க, அப்புறம் நீங்கள் வந்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. என்னன்னு கொடுக்குது, உள்ஒதுக்கீடை நியாயப்படுத்தி கொடுங்க, எப்போவோ இருந்த தரவு வச்சு வேணால் இப்போ தரவுகளை எடுத்து பண்ணுங்கன்னு. பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் இந்த தரவுகளை சேகரிக்க சொல்லி தமிழக அரசு ஆர்டர் போட்டிருக்கு. அவங்களும் 3 மாதத்துக்கு ஒருக்கா நாட்களை கடத்திக்கிட்டே போகிறாங்க. இந்த ஒரு பேசிக்கான விஷயம் என்ன போல சாதாரண ஒரு யூடியூபருக்கு தெரியும் போது ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிற திமுகவுடைய அண்டாவாக இருக்கக்கூடிய செந்திலுக்கு எப்படி தெரியாமல் போச்சு? அது மட்டும் இல்லை, திமுகவில் இருக்கிற எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நியாயமான படுற ஒரு விஷயத்த அவங்க எந்த எல்லைக்கும் போய் நியாயப்படுத்துவாங்க. அதில் முக்கியமாக நம்ம சொல்லணும்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் தரப்புலேருந்து கேட்கும்போது இதை தொடர்ந்து எதிர்த்தது இந்த தமிழக அரசு தான். அது மட்டும் இல்லை, உச்சநீதிமன்றத்தில் போயும் சிபிஐக்கு மாறின அவங்க உச்சநீதிமன்றம் இது இல்லைங்க, சிபிஐக்கு மாற்றுறதுல எந்த தப்பும் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமும் திரும்ப இந்த தமிழக அரசு என்ன பண்ணுது, மேல்முறையீட்டை பண்ணுது. இதே மாதிரி தான் ஒரு சிறுமி கற்பழித்து கொலை செய்யப்பட்ட ஒரு சிறுமிக்கு, அந்த சிறுமிக்கு யார் கொடுமையை நேர்ந்தாங்களோ அந்த பையனுக்கு ஆதரவாக இதே தமிழக அரசு இறங்கி இந்த வேலையை வந்து செய்து என்ன செய்து அவருக்கு ஆதரவாக வந்து உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ கேன்சல் பண்ணணும், உச்சநீதிமன்றம் வரை இப்போ வாதாடுது இதே தமிழக அரசு தான். இந்த அண்டா செந்தில் என்ன சொல்ல வர்றாரு, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்படி சொல்லிட்டாரு. உச்சநீதிமன்ற தீர்ப்பு அவர் என்ன சொல்றாரு, இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியின் மீது நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு வந்து அரசியலாக்காதீங்க, இது ஒரு கடவுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீதிபதி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காரு, அந்த தீர்ப்பை அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாப்புல. அதை இந்த அண்டா செந்தில் என்ன பண்றாரு, எப்படி திரிக்கிறார் பாருங்க. உச்சநீதிமன்றம் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கக்கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்கான். இது அப்பட்டமான போய் உச்சநீதிமன்றம் வன்னியர்களுக்கு அவர்களுக்கு உண்டான தரவுகளை நியாயப்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்கு. இது உச்சநீதிமன்றம் எந்த இடத்துலையும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதிரியான திமுகவுடைய கைக்கூலியாக இருக்கக்கூடிய இந்த செந்தில் மாதிரியான ஆட்கள்லாம் இதை எப்படி எந்த அளவுக்கு பரப்புறாங்க அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம். அது மட்டும் இல்லை, இதே பாணியை தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சரும் சட்டசபையிலேயே சொல்லிக்கிட்டு தெரிகிறாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் இதை பல முறை விசாரித்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க தமிழ்நாடு அரசுக்கு உரிமை இருக்குது, மாநில அரசுக்கு அந்த உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நடைமுறைப்படுத்த இந்த சமூக நீதி அரசுன்னு சொல்லிக்கிற மாறுதட்டிக்கிற திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்கிற இந்த ஸ்டாலினால் இன்ன வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முடியல. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் எந்தெந்த மக்களுக்கு எவ்வளோ எவ்வளோ இடஒதுக்கீடு போய் சேரணும், யார் யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிற உண்மை வெளியே வந்ததுன்னா இந்த திராவிட மாடல் அரசால் அதை வச்சு அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காமல் அவங்களுக்கு சாதகமான ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த பேசிக் விஷயம் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கே தெரிய மாட்டேங்குது. நாங்கள் வந்து தமிழ்நாட்டோட உரிமையை மீட்டுடுவோம், இன்றைக்கி திருப்பரங்குன்ற மலை உச்சியின் மீது இந்த பிரச்சனை வரும்போது நாங்கள் தமிழ்நாடு இப்படி தான், நாங்கள் வந்து சமூக நீதி மண், நாங்கள் வந்து இப்படி அப்படின்னு பேசுகிற அதே திராவிட மாடல் அரசு தான் இங்கே சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அந்தந்த மக்கள் பின்தங்கி இருக்க மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, பக்கத்து மாநிலம்லாம் எடுத்துட்டாங்க, கர்நாடகாவில் எடுத்துட்டாங்க, பீகாரில் எடுத்துட்டாங்க, தெலுங்கானாவில் எடுத்துட்டாங்க, நம்ம மாநிலத்தில் எடுக்கணும் அப்படின்ற அந்த முயற்சியை செய்யாமல் இன்றைக்கி திருப்பரங்குன்ற மலை மீது காலங்காலமாக நடந்துட்டு வந்த அந்த பிரச்சனைக்கு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை அரசியல் காரணங்களுக்காக, அற்ப ஓட்டு அரசியலுக்காக இன்னைக்கு திமுக அரசு என்ன பண்ணுது, அதை ஸ்ட்ரகிள் பண்ணுது, அதை நடைமுறைப்படுத்த விட மாட்டேங்குது. ஏன்னா திமுக அரசு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரியே தெரியும், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்து விரோத மக்கள் ஆட்சி அப்படின்னா அது திமுக தான். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்ற மலை மீது விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டுன்னு வச்சிங்க, இதை எதிர்த்து யார் வழக்கு தொடுக்கணும், இல்லை வேறு யாரோ அதுக்கு யார் ஆட்சேபனை தெரிவிக்கிறோமோ அவங்கள பண்ணலாம். ஆனால் இந்துக்களுக்காக HRNC அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனமே என்ன பண்ணுது, இந்த கோவில் மீது ஒரு வழக்கை தொடுக்குது, நாங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை செய்யுது. அப்போது இது எவ்வளோ பெரிய இந்து விரோத மக்கள் ஆட்சி, திமுக ஆட்சி அப்படிங்கிறத நமக்கு ஒரு உதாரணம் தான். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் கொடுக்குது அப்படின்னா அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது அங்கே இருக்கக்கூடிய கலெக்டருடைய வேலை, அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுடைய வேலை. ஆனால் இதை செய்யாமல் உடனே அங்கே 144 தடை உத்தரவை பிறப்பித்து மேல்முறையீடுன்ற பேரில் மறுபடியும் மறுபடியும் அந்த மக்களை வந்து திரும்ப திரும்ப போராட தூண்டுறதும் இல்லாத இவங்க ஆதரவாக காட்டிக்கொள்கிற ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு இவங்க வந்து திரும்ப திரும்ப நாங்கள் உங்கள் பக்கம் தான் இருக்கோன்றதை காட்டிக்கிறதுக்காக தொடர்ந்து 144 தடை உத்தரவு, அதை தாண்டி வந்து உயர்நீதிமன்றத்தில் மனு போடுறது, உச்சநீதிமன்றத்தில் மனு போடுறது, இது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இதில் வந்து அன்புமணி ராமதாஸ் அவருடைய கருத்து வந்து நியாயமானது. அவர் என்ன சொல்கிறாரு, கோவில் விஷயத்தில் யாருமே அரசியல் பண்ணாதீங்க, அது வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறைக்கோ இல்லை மிகப்பெரிய ஒரு கலவரத்துக்கோ வழிவகுக்கும், அதெல்லாம் வேணாம், கோவில் விஷயத்தில் நீதிமன்றத்துக்கு போங்க, அவங்க என்ன டிசிஷன் மேக் பண்ணுறாங்களோ அந்த டிசிஷன் வந்து நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு தான் கேட்குறாரு. இதுக்கு சம்மந்தமே இல்லை வன்னியர் இடஒதுக்கீட்டு மேலே அவ்வளோ பொறாமை கொண்ட இந்த செந்தில் மாதிரியான ஆட்கள்லாம் எதை எது கூட முடிச்சு போடுறாங்க அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம் தான். அதில் முக்கியமாக வந்து உச்சநீதிமன்றம் எந்த இடத்துலையுமே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை. ஆனால் இவங்க அதை திருச்சி இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் ஸ்டாலின் அவர்கள் இடஒதுக்கீடு கொடுக்காம வச்சிட்ருக்காரு அப்படிங்கிற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறதுக்காக தான் இந்த இடத்துல அந்த ஆயுதத்தை பயன்படுத்துகிறாரு இந்த பரோட்டா வீச்சு செந்தில். நீங்கள் என்ன தான் இந்த மாதிரியான ஒரு வன்மங்களையும் கட்டுக்கலைகளும் இந்த சமூகத்தின் மீது திணித்தாலும் கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டிப்பாக இந்த 10.5 அவர் கேட்குற 15% இடஒதுக்கீட்டை வென்று தீருவேன் என்ற ஒரு முனைப்பில் தான் இருக்கார். அதுக்கு உதாரணம் தான் ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து அந்த 10.5 கொடுத்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாமகவின் அன்புமணி ராமதாஸருடைய ஆட்கள் எல்லாம் போய் என்ன பண்ணுறாங்க, அவரை பார்த்து இந்த மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், அதே நேரத்தில் எங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு வேணும், அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லி ஒரு இன்விடேஷனை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அது வரப்போகிற டிசம்பர் 17 அப்போ ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இது மட்டும் இல்லாத ஜனவரியில் சிறை நிரப்பும் போராட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வன்னியர்களுக்கான அந்த 10.5% இடஒதுக்கீடு மட்டும் இல்லாத கூடுதலாகவும் பெற்றுத் தருவேன் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஸ்டாண்டர்டாக இருக்கார். இந்த விஷயத்தை சீர்குலைக்கிறதுக்கு தான் இந்த செந்தில் மாதிரியான ஆட்கள் இப்போ என்ன பண்ணுறாங்க, வன்னியர்களுடைய அந்த உள்ஒதுக்கீடு மேட்டரை சம்பந்தமே இல்லாத திருப்பரங்குன்றம் மேட்டரில் எடுத்து வந்து போடுறாங்க. அது மட்டும் இல்லை, உச்சநீதிமன்றம் எந்த இடத்துலையுமே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. அது திரும்ப திரும்ப இவங்க அழுத்தமாக சொல்லி மக்கள் மத்தியில் தவறான தகவலை எதுவுமே சேர்க்கறதுக்கு தான் இந்த வேலைகளை இந்த செந்தில் மாதிரியான ஆட்கள் செய்கிறாங்க. ஆனாலும் கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வன்னியர் மக்கள் ஒரு தீர்க்கமான ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த உள் ஒதுக்கீடு அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையோடு பயணிக்கிறாங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.